வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் கரை ஏற்றியவள். கதைக்குள்ள போலாமா? போன் பெல் சத்தம் கேட்டு தையல் மிஷினை நிறுத்திய குமுதா எழுந்து சென்று டேபிள் மேல் இருந்த செல்போன் எடுத்தாள். காயத்ரியின் நம்பரை பார்த்ததும் அவள் முகம் மலர்ந்தது. அக்கா சொல்லுங்கக்கா, என்னக்கா ஒரு வாரமா ஆளை காணோம், ஞாயிற்றுக்கிழமை வரேன்னு சொன்னீங்க. ஆமா குமுதா, திடீர்னு ஆபீஸ்ல திருச்சிக்கு அனுப்பிட்டாங்க. அதுதான் போயிட்டு நேத்து தான் வந்தேன். சரி, நாளைக்கு என் ஃப்ரெண்டு கல்யாணம்னு சொன்ன இல்ல, உன்கிட்ட கூட தக்க கொடுத்தன பிளவுஸ், அதை தச்சியா இல்ல பிஸில மறந்துட்டியா என்று சிரித்தாள் காயத்ரி. அக்கா அதெல்லாம் மறப்பனா, அதுவும் நீங்க கொடுத்த துணிய நான் எப்போ ரெடி பண்ணி ஆரி வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். ஓ வெரி குட், அப்ப நான் இப்ப கிளம்பி வர்றேன். ஏன்னா நாளைக்கு சண்டே, வாரத்துக்கு ஒரு நாள் தான் லீவு. அதுவும் ஊருக்கு போயிட்டு வந்த டயர்டு வேற. நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தாதான் அடுத்த ஒரு வாரத்துக்கு வண்டி ஓடும். அதனால இன்னைக்கு ரிசப்ஷனுக்கே போயிட்டு வந்துடலான்னு இருக்கேன். அந்த சாரி எடுத்துட்டு வரேன், நீயே கட்டி விடு. சரிக்கா, அப்படியே சாப்பாடும் ரெடி பண்ணிடுறேன். ஏய் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் சாப்பிட்டேன். இல்ல சின்னதா ஒரு டிஃபன், ஓகேவா ப்ளீஸ்? ம் ஓகே என்று போனை வைத்தாள் காயத்ரி. கடகடவென உள்ளே சென்ற குமுதா ஒரு பெரிய வெங்காயம், இரண்டு பச்சை மிளகாய் எடுத்து நறுக்கி டப்பாவில் இருந்த சேமியா பேக்கெட்டை எடுத்து பத்து நிமிடத்தில் உப்புமாவை செய்து முடித்து ஹாலில் இருந்த கண்ணாடி கதவு வைத்த அலமாரியை திறந்தாள். அதில் தைத்து அடுக்கி வைத்திருந்த பிளவுசுகளை புரட்டி காயத்ரியின் பிளவுஸை எடுத்து டேபிள் மேல் வைத்தாள். வெளியே ஸ்கூட்டி சத்தம் கேட்டது. விரைந்து வாசலுக்கு சென்றவள் காயத்ரியை சிரித்த முகத்துடன் உள்ளே அழைத்து வந்தாள். என்ன குமுதா, சேமியா உப்புமாவா என்று கேட்டுக்கொண்டு வந்து சேரில் அமர்ந்தாள் காயத்ரி. ஆமாக்கா என்று ஸ்டூலை எடுத்து அவள் முன்னால் வைத்து தட்டில் சேமியா உப்புமாவை பரிமாறினாள். குமுதா செய்த சேமியா உப்புமா என்றால் தொட்டுக்கொள்வதற்கு எதுவும் இல்லை என்றாலும் வெறும் உப்புமாவையே விரும்பி சாப்பிடுவாள் காயத்ரி. அப்பா என்ன டேஸ்ட், சாப்பாடு விஷயத்துல உன்னை அடிச்சுக்க ஆள் இல்ல. அதுக்கே வாரம் ஒரு நாள் இங்க ஓடி வந்துடுறேன். உன்கிட்ட கொஞ்ச நேரம் மனசு விட்டு பேசிட்டு உன் கையால செஞ்ச டிஃபனை சாப்பிட்டு போனாதான் எனக்கு நிம்மதியே என்று சிரித்தாள். அக்கா என்னக்கா என்று வெட்கப்பட்ட குமுதா அருகில் இருந்த சேரில் அமர்ந்தாள். அதுக்குதான் சொல்றேன், இங்கே என் கூடவே இருந்துடுங்கன்னு சொன்னா கேட்க மாட்டேன்றீங்க. இல்லம்மா, எனக்கு ஊரு ஊரா சுத்துற வேலை. நான் ஒவ்வொரு நாளு அர்த்த ராத்திரியில விடிய காலையில எழுந்து போவேன் வருவேன். அப்பெல்லாம் உனக்கு தான் சிரமம். நம்மளால யாருக்கும் தொல்லை இருக்க கூடாது. அக்கா, இந்த வாழ்க்கையே நீங்க போட்ட பிச்சை. அன்னைக்கு பஸ் ஸ்டாண்டுல எட்டு திசையில எந்த திசை போறதுன்னு தெரியாம நின்னுகிட்டு இருந்தேன். நீங்க மட்டும் என்ன அன்னைக்கு பார்த்து பரிதாபப்பட்டு என் கதையை கேட்டுட்டு இங்க கூட்டிட்டு வரலன்னா நான் என்ன ஆகியிருப்பேன்னு தெரியல. கூட்டிக்கிட்டு வந்தது மட்டுமா, எனக்கு டெய்லரிங் கத்து கொடுத்து என்னையும் ஒரு ஆளாக்கி இன்னைக்கு சுயமா சம்பாதிக்க வச்சு என் கால்ல நிக்க வச்சிருக்கீங்க. உங்களுக்காக நான் செய்யற இந்த சின்ன விஷயம் தொல்லையா நினைப்பனா, சேவையா நினைக்க மாட்டேனாக்கா என்றாள் குமுதா உணர்ச்சி வசப்பட்டு.
காலி தட்டை ஸ்டூலில் வைத்த காயத்ரி, ம் வில்லு பாட்டு பாடியாச்சா? உனக்கு எத்தனை வாட்டி தான் சொல்றதோ. சரி அது போகட்டும், உன்கிட்ட என்னவோ ஒரு சேஞ்ச் தெரியுதே, முன்ன போல நீ கலகலன்னு இல்லையே, என்ன விஷயம் என்றாள் காயத்ரி அவளை சந்தேகமாக பார்த்து கொண்டு. அக்கா என்னக்கா சொல்றீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே என்று படபடத்தாள் குமுதா. குமுதா, நீ ஏதோ குழப்பத்துல இருக்கிற, அது உன் முகம் அப்பட்டமா காட்டுது என்று லேசாக சிரித்தாள். அக்கா அது எப்படிக்கா கரெக்டா சொல்றீங்க? நானே உங்ககிட்ட அதை பத்தி பேசணும்னு இருந்தேன், ஆனா எப்படி பேசுறதுன்னு தயங்கிக்கிட்டு சொல்லாம இருந்தேன். அதுக்குள்ள நீங்களே கரெக்டா என் முகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிட்டீங்களே என்று ஆச்சரியமாக அவளை பார்த்தாள். தட்டை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்ற காயத்ரி அதை ஷிங்கில் போட்டு கழுவி கொண்டே, குமுதா, நானும் ஒரு காலத்துல உன்னை போல அப்பாவியா தான் இருந்தேன். ஆனா காலம் என்னை இப்ப இந்த அளவுக்கு தேத்தி விட்டுடுச்சு. சரி அது போகட்டும், என்ன உன் மனசுல குழப்பம், அதுவும் என்கிட்ட சொல்ல தயங்குற அளவுக்கு என்று தட்டை ஸ்டாண்டில் வைத்து விட்டு அவளை அழைத்து கொண்டு வந்து சேரில் அமர்ந்தாள். அக்கா அக்கா அது வந்து சொல்லு குமுதா, ஏன் இப்படி தயங்குற? அக்கா நான் வார வாரம் முப்பத்தம்மன் கோயிலுக்கு போறது வழக்கம், அது உங்களுக்கே தெரியும் இல்ல? ஆமா, மூணு மாசம் முன்ன நான் கோவில்ல சங்கர்னு ஒருத்தரை பார்த்தேன். சின்ன சின்னதா பேச செய்யன்னு அவர் என்கிட்ட நல்லா பழக ஆரம்பிச்சாரு. போக போக எங்களுக்குள்ள ரொம்ப நல்ல பழக்கம் வந்துடுச்சு. அதாவது எங்க சொந்த விஷயங்களை ஷேர் பண்ற அளவுக்கு. அவர் ஏற்காடுல பெரிய பிசினஸ் மேனா, அங்க அவருக்கு சொந்தமா எஸ்டேட்லாம் இருக்காம். பிசினஸ் விஷயமா இங்க சென்னைக்கு வந்து ஆறு மாசமா தங்கி இருக்காராம். அவருக்கு சொந்தம்னு சொல்லிக்க அண்ணா அண்ணிய தவிர யாரும் இல்லையாம். அவருக்கு கோயிலுக்கு போறது வழக்கமா. ஏற்காடுல கூட அவங்க எஸ்டேட் பக்கத்துல இருக்கிற முருகர் கோயிலுக்கு வாரம் ஒரு நாள் போயிட்டு வரான். அந்த பழக்கத்துல இங்கேயும் வாரம் ஒரு நாள் கோவிலுக்கு வந்துட்டு இருந்தாராம். அப்பதான் என்னை பார்த்துட்டு என்கிட்ட மனசை பறி கொடுத்ததா சொன்னாரு. நானும் என் நிலைமைய பத்தி சொன்னேன். அம்மா அப்பா யாரும் இல்லாத அனாதையான என்ன தூரத்து சொந்தங்க அங்க கொஞ்ச நாள் இங்க கொஞ்ச நாள்னு வளர்க்க அவங்க புண்ணியத்திலேயே தேனில இருக்கிற ஒரு வயசான ஆளுக்கு ரெண்டாம் தரமா என்னை கட்டி கொடுத்து கை கழுவிட்டாங்க. பதினெட்டு வயசு கல்யாணம் ஆகி பத்தொன்பது வயசுல கணவனை இழந்துட்டு அனாதையா நின்ன. சொத்துக்காக பயந்து என்னை எங்க புருஷன் விட்ட ஆளுங்க வீட்டை விட்டு துரத்தி விட எங்க போறதுன்னு தெரியாத ஏதோ ஒரு பஸ்ல ஏறி இந்த சென்னையில வந்து இறங்கினேன். இங்க தேவதை பிள்ளைங்க காயத்ரி அக்கா. போதும் போதும், அதுக்கப்புறம் நீ என்ன சொல்லியிருப்பன்னு எனக்கு தெரியும், மேல சொல்லு என்றாள் காயத்ரி அவளை பாதியில் நிறுத்தி. குமுதாவின் முகத்தில் வெட்கம் வந்தது. அதுதான்க்கா, அவரு திரும்பவும் அடுத்த வாரம் ஊருக்கு போறாராம். அதனால என்ன கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறேன்னு சொல்றாரு. எனக்கு அம்மா அப்பா சொந்த பந்தம் எல்லாம் நீங்க தான். அதனால என் சம்மதத்தை கேக்குறியா குமுதா என்று அவளை தீர்க்கமாக பார்த்தாள் காயத்ரி. ஆமாக்கா. இதோ பாரு காயத்ரி, வெறும் மூணு மாச பழக்கத்துல அந்த ஆளு யாரு என்ன ஏதுன்னு தெரியாம உன் வாழ்க்கை அவர்கிட்ட ஒப்படைக்கிற அளவுக்கு நீ போறது எனக்கு சரின்னு படல. சின்ன பொண்ணு நீ, எதையும் தீர விசாரிக்காம முடிவெடுக்கிறது தப்பு. அந்த ஆள் யாரு என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்லு, நான் விசாரிச்சுட்டு. அக்கா, அதெல்லாம் அவர் நல்லவரு. இங்க நான் தனியா தான் இருக்கேன்னு தெரிஞ்சு கூட அவர் என்னை பார்க்க வரும்போது ரொம்ப கண்ணியமா தான் நடந்துப்பாரு தெரியுமா? என்னை தொட்டு கூட பேசினது இல்ல. ஏய் வெகுளி, இதெல்லாம் ஏமாத்துற ஆம்பளைங்களுக்கு ஒரு ட்ரிக்ஸ். அவங்களுக்கு தெரியும் யார் யார் எப்படி கரெக்ட் பண்ணணும்னு. உன்னை போல கிராமத்து பொண்ணுங்க சட்டுன்னு ஒருத்தனை தொட்டு பேசிட்டா அவனை தப்பா நினைச்சு திட்டிட்டு விலகிடுவீங்க. அதனால இப்படி பண்றது. அப்புறம் மொத்தமா ஏமாத்தி விட்டுட்டு போயிடுவாங்க. அக்கா, எனக்கு அவரை பார்த்தா அப்படி தெரியல என்று சற்று முகத்தை கடுமையாகவே வைத்துக் கொண்டு கூறினாள் குமுதா. அவளை ஆச்சரியமாக பார்த்த காயத்ரி, குமுதா, நீ லைஃப்ல செட்டில் ஆகுறேன்னா அதை பார்த்து சந்தோஷப்படுற மொத ஆள் நானாதான் இருப்பேன். ஆனா நீ தேர்ந்தெடுத்தது ஒரு நல்ல ஆளா இருந்தா, ஏன் நான் இப்படி சொல்றேன்னா என் வாழ்க்கையே இதுக்கு ஒரு உதாரணம், அதுக்குதான் என்றாள் காயத்ரி பெருமூச்சு விட்டு கொண்டு. என்னக்கா சொல்றீங்க? ஆமா காயத்ரி, நானும் உன்னை போலதான் அம்மா அப்பா இல்லாத அனாதை பொண்ணு. எங்க ஊரு திருநெல்வேலி பக்கத்துல ஒரு கிராமம். அங்க எங்க தூரத்து உறவுக்கார பாட்டி வீட்டுலதான் நான் வளர்ந்தேன். அவங்க சின்ன பொட்டி கடை வச்சுக்கிட்டு பலகாரம் செஞ்சு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் அவங்களுக்கு உதவியா பலகாரம் செய்வேன். எப்படியோ கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல பிளஸ் டூ வரைக்கும் படிச்சேன். அப்பதான் அந்த ஊருக்கு ரோட் கான்ட்ராக்ட் விஷயமா ஒரு ஆள் வந்திருந்தாரு. அவர் ஒரு இன்ஜினியர், பேரு ரவி. நல்லா உயரமா சிவப்பா அழகா இருப்பாரு. ஆறு மாசமா எங்க ஊர்ல தான் பெரிய பண்ண வீட்டுல வாடகைக்கு தங்கியிருந்தாரு. ஆனா அவருக்கு சாப்பாடு செய்ய தெரியாது. அதனால பண்ணையாரு எங்க பாட்டிய சமைக்க போக சொன்னாரு. ஆனா அவங்களால முடியலன்னு என்ன அனுப்புனாங்க. நானும் போய் சம்பளத்துக்கு அவருக்கு சமைச்சு கொடுத்துட்டு இருந்தேன். ரெண்டு மாசம் ஆச்சு. அவருக்கு என்னோட சமையல் ரொம்ப பிடிச்சி போய் என்கிட்ட நல்லா பேச ஆரம்பிச்சாரு. அந்த பழக்கம் நெருங்கிடுச்சு. ஆனா இது போலதான் என்னை தொட்டு பேசுறது, கிட்ட வந்து பேசுறதெல்லாம் செய்ய மாட்டாரு. அதனால அவர் மேல எனக்கு மரியாதை வந்தது. என் மனச பறி கொடுத்துட்டேன். அவரும் டவுன் பக்கம் போனா எனக்கு துணிங்க, சோப்பு, சென்ட்டு அது இதுன்னு வாங்கி வந்து தருவாரு. எங்க பழக்கம் அந்த கிராமத்துல தெரிய வர ஊர்ல பஞ்சாயத்து கூட்டிடுச்சு. பஞ்சாயத்துல அவர் தைரியமா பேசினாரு. இதோ பாருங்க, நான் உன்னை இவளை காதலிச்சு ஏமாத்தணும்னு நினைச்சு பழகல. அப்படிப்பட்டவன் நான் இல்ல. இப்பவே சொல்லுங்க, உங்க எதிர்க்கவே இவ கழுத்துல தாலி கட்டி ஜாம் ஜாம்னு கூட்டிட்டு போறேன்னு சொன்னதும் என் மனசுல அவர் ஒரு தெய்வமாவே தெரிய ஆரம்பிச்சாரு. எங்க பாட்டிக்கும் ரொம்ப சந்தோஷம். எங்க கல்யாணமும் நல்லா நடந்தது. ஒரு வாரத்துல என்னை கூட்டிட்டு சேலத்துல இருக்கிற அவங்க வீட்டுக்கு போனாரு. அந்த இடம் பார்க்கவே வித்தியாசமா இருந்தது.
பெரிய தோட்ட வீடு, சுத்தி பெரிய காம்பவுண்ட் வால், அது மேல கம்பிங்க இருக்கும். யாரும் எகிரி குதிச்சு வர முடியாது. காம்பவுண்ட் கேட்ல இருந்து வீட்டுக்கு போக பத்து நிமிஷம் நடக்கணும். நடுவுல செடிலாம் இருக்காது. ஆனா பத்து பதினஞ்சு நாய்ங்க இருக்கும். புதுசா யாரையாவது பார்த்தா கத்தும். அதை மீறி யாரும் உள்ள வர முடியாது, வெளியிலயும் போக முடியாது. எனக்கு கொஞ்சம் பயமா இருந்தது. ஆனா அவர் எனக்கு தைரியம் சொன்னாரு. நான் ஒரு பெரிய பிசினஸ் மேன் இல்லையா, எனக்கு எக்கச்சக்க சொத்து இருக்கு, அதனால எதிரிங்களும் அதிகம், அதுக்குதான் இந்த மாதிரி பாதுகாப்புன்னு சொன்னாரு. நானும் நம்பி அவர் கூட போனேன். அந்த வீட்டை அரண்மனைன்னே சொல்லலாம், அப்படி இருக்கும். சகல வசதிகளும் இருந்தது. வேலை செய்ய ஒரு பாட்டி இருந்தாங்க. ஆனா அவங்க ஊமை. அவங்க தான் அந்த வீட்டை பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன அவங்க பார்த்த அந்த மொத பார்வை எனக்கு என்னவோ பண்ணிச்சு. சரி, வயசானவங்க அப்படி பாக்குறாங்கன்னு நானும் அமைதியாயிட்டேன். ஒரு வாரம் போச்சு. எங்க வீட்டுக்காரு என்ன நல்லா சந்தோஷமா வச்சிட்டு இருந்தாரு. வெளியில கூட்டிட்டு போக வர புடவை அது இதுன்னு எனக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. ஆனா போன் மட்டும் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டாரு. நானும் பெருசா அதை பத்தி ஒன்னும் கேட்டுக்கல. நமக்கு யாரு இருக்கா போன் போட்டு பேசன்னு அமைதியா இருந்துடுவேன். அதுவும் இல்லாம அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா வெளியில போற சமயத்துல அவரோட கண்காணிப்புலதான் என்ன வச்சிருப்பாரு. புதுசா யார் கூடவும் என்ன பேச விட மாட்டாரு. வீட்டுக்குள்ள வந்துட்டா அவ்வளவுதான், வெளி உலக தொடர்பே இருக்காது. அப்பதான் ஒரு நாள் ஒரு வயசான ஆளை அவர் கூட்டிட்டு வந்தாரு. பார்க்க அந்த ஆளு நல்ல வசதியானவர்னு தெரிஞ்சது. சரி, அவரோட பிசினஸ் விஷயமா யாரோ வந்திருக்காங்கன்னு நான் பலகாரம் எல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு அவங்க ரூமுக்கு போனேன். அப்பதான் அவங்க பேசின பேச்சு என் இதயத்தை ரெண்டா பொளந்த மாதிரி ஆகிடுச்சு. என்ன பார்ட்னர், ஆள் எப்படி என்றான் ரவி சிகரெட்டை பற்ற வைத்துக் கொண்டு. நீ கொண்டு வர ஆளை பத்தி சொல்லணுமா? நான் எப்பயாவது ஏதாவது சொல்லியிருக்கனா? நீ என்ன விலை சொன்னாலும் பேசாம கொடுத்துட்டு கூட்டிட்டு போயிட்டே இருப்பேன். உன்கிட்ட வாங்கின பொண்ணுங்களாம் இப்ப சிங்கப்பூர் அமெரிக்கான்னு போயிருக்குதுங்க. இந்த பார்ட்டியை துபாய்க்கு அனுப்பணும். அந்த துபாய் ஏஜென்ட் ரொம்ப நச்சரிக்கிறான். சரி விலைய சொல்லு என்றான் அந்த மனிதன். நான் என்ன சொல்லிட போறேன், மத்ததுங்களை விட அஞ்சு லட்சம் கூட கொடுத்துட்டு கூட்டிட்டு போயிட்டே இரு. ஆ என்னப்பா அஞ்சு லட்சமா? பின்ன பார்த்த இல்ல, சும்மா நாட்டுக்கட்ட. சரி வேண்டான்னா விடு. இல்ல இல்ல நானே முடிச்சுக்கிறேன். சரி இந்த அட்வான்ஸ், பொண்ணு பிளைட் ஏறினதும் மீதி பணம் செட்டில் ஆகிடும் என்று ஒரு பெட்டி அவனிடம் கொடுக்க, இதை கதவு இடுக்கின் வழியே பார்த்த காயத்ரி கடகடவனை கீழே ஓடினாள். அவர்கள் பேசிய பேச்சு அவளை நிலை தடுமாற வைத்து தலை சுற்றும்படி செய்தது. நான் காதலிச்சது ஒரு மோசக்காரனையா? பொம்பளைங்களை ஏமாத்தி வியாபாரம் பண்றவனையா? கடவுளே, சின்ன வயசுல இருந்து கஷ்டத்தை மட்டுமே பார்த்து வளர்ந்தவளுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சது என்ன சந்தோஷப்பட்டனே. என்னை இப்படி ஒரு அரக்கங்கிட்ட கொண்டு போய் தள்ளிட்டியே. முடியாது முடியாது, நான் இனிமேல இங்க இருக்க கூடாது, இங்க இருந்து எப்படியாவது தப்பிச்சிடணும் அப்படின்னு சுத்தி பாத்துக்கிட்டு இருந்தேன். அப்பதான் என் பக்கத்துல யாரோ வந்து நின்னு என் தோளை தொட்டாங்க. தூக்கி வாரி போட்டு திரும்பி பார்த்தேன். அந்த பாட்டி. நான் பயந்துட்டேன்.
என்னம்மா பயப்படுறியா என்றாள் அந்த பாட்டி காயத்ரியை பார்த்து. என்ன இது, ஊமை பாட்டி பேசுறாங்க, என்னடா நடக்குது இங்க, எல்லாமே மர்மமா இருக்குதேன்னு நான் யோசிச்சப்பதான் அந்த பாட்டி என்கிட்ட ரொம்ப பாசமா பேசுனாங்க. நான் ரவியோட பாட்டி தான். என் பேரன் இந்த மாதிரி அப்பாவி பொண்ணுங்களை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்து வித்துடுவான். இத நான் கேட்டா என்ன அடிப்பான். நான் வெளியில சொல்லிடக்கூடாதுன்னு தான் என்னை ஊமை போல நடிக்க சொல்லுவான். உன்னை போல எத்தனையோ அப்பாவிகளை இங்க கூட்டிட்டு வந்து அவன் வெளியூருக்கு வித்தத நான் பார்த்திருக்கேன். அங்க அவங்கள விபச்சாரத்துல ஈடுபடுத்துவாங்க, சில பேரை வீட்டு வேலைக்கு வித்துடுவாங்க. அந்த குழந்தைங்களை பார்க்கும் போது எனக்கு பரிதாபமா இருக்கும். அவங்கள காப்பாத்தனா ஏதாவது முயற்சி பண்ணா என்னை உள்ள கூட்டிட்டு போய் ஷாக் கொடுப்பான். அதனாலதான் நான் வாயே திறக்க மாட்டேன். ஆனா உன்னை பார்த்ததும் எனக்கு என்னவோ தெரியல, ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. உன் அப்பாவியான பேச்சு, நடத்தை, என்கிட்ட நீ காட்டின பாசம் எல்லாம் உன் மேல ஏதோ பாசத்தை வர வச்சிடுச்சு. இதோ பாரு, இந்த அரக்கங்கிட்ட நீ சிக்க கூடாது. அந்த குடிக்கார நாயி இப்ப குடிச்சிட்டு சாஞ்சிடுவான். அப்ப நான் உன்னை எப்படியாவது இங்க இருந்து அனுப்பிடுறேன். எப்படி பாட்டி? அந்த பெரிய மனுஷன் வந்திருக்கான் இல்ல, அந்த கார் டிக்கில நீ ஒளிஞ்சிக்க. அவன் இங்க இருந்து போகும்போது நீயும் இந்த காட்டுல இருந்து தப்பிச்சிடலாம். அப்புறம் எப்படியாவது அங்கிருந்து அவன் கண்ணுல படாம தப்பிச்சிடுன்னு என்னை தப்பிக்க வச்சுட்டாங்க. நானும் அதே போல தப்பிச்சு எப்படியோ சென்னையில வந்து சேர்ந்துட்டேன். பஸ் ஸ்டாண்ட்ல சில காலி பசங்க என்னை கிண்டல் பண்ண நான் பயந்துட்டேன். அப்பதான் அங்க ரவுண்ட்ஸ் வந்த அந்த ஏரியா எஸ்ஐ கீதா மேடம் அந்த பசங்களை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனாங்க. என் கதையை கேட்டுட்டு அவங்க அந்த ரவியை பிடிக்க என்னை சேலத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. ஆனா அங்க எந்த தகவலும் கிடைக்கல. அந்த ஆளையும் காணோம். பாட்டியும் ரெண்டு நாள் முன்ன இறந்துட்டாங்கன்னு தெரிய வந்தது. ஆனா அந்த ஆள் எங்க போனான்னு யாருக்கும் தெரியல. வீடு பூட்டி இருந்தது. அங்க இருந்த நாய்ங்க கூட இல்ல. அந்த பங்களா ஏதோ ஒரு பெரிய தொழிலதிபரோடதுன்னு அது இவன் வாடகைக்கு எடுத்திருந்தான்னு அப்பதான் தெரிய வந்தது. அப்புறம் நாங்க இங்க வந்துட்டோம். அந்த கீதா மேடம் தான் என்னை காலேஜில சேர்த்து விட்டு படிக்க வச்சு வேலையும் வாங்கி கொடுத்தாங்க என்றாள் காயத்ரி. அவளை கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்த குமுதா, அக்கா நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா ஏதோ படத்துல வர மாதிரியே இருக்கு. ஆனா உங்களை அந்த ஆளு ஏமாத்தி இருக்கலாம். ஆனா என்று இழுத்த குமுதாவை ஆச்சரியமாக பார்த்த காயத்ரி, உம் வயசு கோளாறு, காதல் பைத்தியம், இவளை நல்லா புடிச்சிருக்கு. அவனோட போதனை வேற நல்லா போதை மாதிரி ஏறி இருக்கு. இதுல நம்ம சொல்றது எங்க இவ காதுல ஏற போகுது? உம் சரிம்மா, பிளவுஸ கொடு, நான் கிளம்புறேன் என்று அரை மணி நேரத்தில் ரிசப்ஷனுக்கு கிளம்பி சென்றாள் காயத்ரி. அன்று இரவு படுக்கையில் தூக்கம் பிடிக்காமல் புரண்டு படுத்துக் கொண்டிருந்த குமுதாவின் மனது பல ஆலோசனைகளை செய்து கொண்டிருந்தது.
காயத்ரி அக்கா சொன்னது போல அவர் மோசமானவரா இருப்பாரா? அந்த ரவிய போல இவரும் நம்மள மயக்கி எங்கேயாவது கூட்டிட்டு போய் வித்துடுவாரா? சேச்ச, இருக்காது. அவரோட சாந்த குணம், நல்ல பண்பான பேச்சு, இதெல்லாம் பார்த்தா அப்படியா தெரியுது. அவரோட போட்டோ கூட என்கிட்ட இல்ல. இல்லனா நான் அக்கா கிட்ட காட்டியிருப்பேன், பாருங்க அவரோட முகத்தன்னு. இந்த முகமா பொண்ணுங்களை ஏமாத்தி மோசம் பண்றதுன்னு கேட்டிருப்பேன். இல்ல, காயத்ரி அக்காக்கு எல்லாம் சந்தேகம்தான். என்னதான் இருந்தாலும் சின்ன வயசுல ஏமாந்து அதுக்கப்புறம் கல்யாணமே ஆகாம கன்னியாவே இருந்துட்டாங்கல்ல, அதுதான் யார பார்த்தாலும் ஒரு வெறுப்பு. காதல்னா பிடிக்கல. நான் காதல் பண்றேன்னு சொன்னதும் அவங்களால தாங்க முடியல. பேசாம அவங்க கிட்ட சொல்லியே இருக்க கூடாது. நல்ல வேளை அடுத்த ஞாயிற்றுக்கிழமை கோவில்ல கல்யாணம் பண்ணிக்க போற விஷயத்த அவங்க கிட்ட சொல்லல. இல்லனா என்ன கலாட்டா பண்ணிருப்பாங்களோ. பேசாம அவர்கிட்ட இத சொல்லலாமா? வேண்டாம் வேண்டாம், அப்புறம் அவர் அக்கா கிட்ட பேசாதன்னு சொல்லிடுவாரு. பாவம், என்னதான் இருந்தாலும் நமக்கு ஒரு நல்ல வழிய கட்டினவங்க என்று கண்ணயர்ந்தாள் குமுதா. ஒரு வாரம் சென்றது. அன்று கோவிலில் சிம்பிளாக திருமணத்துக்கு ஏற்பாடாக மணமகனுடைய அண்ணா, அண்ணி, இரண்டு நண்பர்கள் மட்டும் வந்திருக்க சங்கர் மாப்பிள்ளை கோலத்தில் மணமேடையில் அமர்ந்திருந்தான். அவன் அண்ணி குமுதாவை அலங்கரித்து அழைத்து வர வெட்கத்தோடு அவன் அருகில் அமர்ந்தாள் குமுதா. ஐயர் மந்திரம் சொல்லி தாலி எடுத்து சங்கரிடம் கொடுக்க யாரோ கையை தட்டும் சத்தம் கேட்டு சங்கர் நிமிர்ந்து பார்த்தான். தலையை நிமிர்ந்து பார்த்த குமுதா, அக்கா நீங்களா என்றாள் காயத்ரியை பார்த்து. அவள் அருகில் இன்ஸ்பெக்டர் கீதா யூனிஃபார்மோடு நின்றிருந்தாள். என்ன ரவிசங்கர், புது பொண்ணு, புது அண்ணன், புது அண்ணி, ஆனா கல்யாணம் மட்டும் பழசா என்று சிரித்து கொண்டு அவன் அருகில் வந்தாள் காயத்ரி. திரு திருவன விழித்து கொண்டு தாலியை கீழே போட்டு விட்டு எழுந்து கொண்ட ரவி சட்டையை பிடித்து இழுத்தாள் கீதா. டேய் மாப்ள, எத்தனை கல்யாணம் தான் பண்ணுவடா நீ? உன்னை தேடி பிடிக்க நாங்க என்னெல்லாம் ஏற்பாடு பண்ண தெரியுமா? இப்போ உன்னை மட்டும் இல்ல, உன் கேங்கே பிடிச்சாச்சு என்றாள் கீதா. பதட்டத்துடன் எழுந்து நின்ற குமுதாவை பார்த்த காயத்ரி, என்ன குமுதா அப்படி பாக்குற? நீ அன்னைக்கு நான் சொன்ன அட்வைஸ கேட்காம போனதும் நான் பேசாம போயிட்டேன்னு தானே நீ நினைச்ச? அதுதான் இல்ல, அதுக்கப்புறம் தான் நான் உன்னை ஃபாலோ பண்ணேன். நீ உள்ள போன சமயத்துல உன் செல்லில இருந்து இவனோட போன் நம்பரை எடுத்தேன். இவனை பத்தி கீதா மேடம் கிட்ட சொன்னேன். இவன் நம்பரை வச்சு கண்டுபிடிச்சதுதான் தெரிஞ்சுது, அந்த ரவி தான் இந்த சங்கர்னு. இவர் பேரு ரவிசங்கர். இவனையும் இவன் கூட்டத்தையும் கையோட பிடிக்கதான் நாங்க பிளான் போட்டோம். இதெல்லாம் உனக்கும் தெரியணும்னு தான் நானும் அமைதியா இருந்தேன். நான் சொன்ன அந்த ரவியும் இவன் தான், நீ சொன்ன சங்கரும் இவன் தான். இந்த ரெண்டு பேரும் அவனோட சொந்த அண்ணா அண்ணி இல்ல, அவனோட கையாளுங்க என்றாள் காயத்ரி. கீதா அவர்களை இழுத்து செல்ல, அக்கா என்ன மன்னிச்சிடுங்க, எங்கிருந்தோ வந்த அனாதைக்கு கை கொடுத்து கரையேத்தி உதவிய நீங்க எனக்கு அம்மா மாதிரி. அப்படிப்பட்ட உங்க பேச்ச நம்பாம இந்த மோசடிக்காரனை நம்பி ஏமாற இருந்த என்று அவள் காலில் விழச் சென்றவளை தடுத்து அணைத்து கொண்டாள் காயத்ரி.
இத்துடன் கரையேற்றியவளே கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலேயே இருங்க. இப்படிக்கு விஎல் உங்கள் சகி.